அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அந்தமான் கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. மேலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சி என்பதன் காரணமாக சரியாக ஆய்வு செய்து அறிவிக்க முடியவில்லை. அதாவது இந்திய ம அதாவது இந்திய வானிலை மையம் மற்றும் தமிழகத்தில் எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வு ஆய்வாளர்களாலும் அறிவிக்க முடியாது. நமது சேனலில் தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அடுத்தபடியாக அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்களில் தீவிரம் அதை தீவிரமடைந்தும் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கும். வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் பரவலாக அநேக இடங்களிலும் மூடு பனியும் ஒரு சில இடங்களிலும் பனிப்பொழிவின் தாக்கமும் பதிவாகி இருக்கலாம், அதை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகம் பொறுத்த மட்டில் உள் மாவட்டங்கள் டெல்டாவின் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட சில மாவட்டங்கள் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மூடுபனியும், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். மொரீசியஸ் அதாவது அதாவது தெற்கு இந்திய பெருங்கடலில் மொரீசியஸ்க்கு கிழக்கில் அதாவது மண்டலம் அல்லது தீவிர மண்டலம் என்ற நிலையில் நீடிக்கிறது. இது தொடர்ந்து அதாவது பிப்ர அதாவது பிப்ரவரி இரண்டு மூன்று தேதி வாக்கில் புயலாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஆங்கிரிக் புயலானது இன்று நூற்றி பதினேழு கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடிக்கும். சனிக்கிழமை அதாவது பிப்ரவரி மூன்று வரை நீடிக்க வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை மாற்ற அதாவது மாற்றத்திற்கு உட்பட்டது, அதாவது வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி அதாவது நமது சே அதாவது நமது அதாவது நம்முடைய அறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை அதாவது வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கிழக்கு திசை காற்று காரணமாக பிப்ரவரி ஒன்று அதாவது இன்றைய தினம் தென் மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் அதாவது கிழக்கு திசை காற்று காரணமாக பிப்ரவரி ஒன்று தென் மாவட்டங்களில் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். டெல்டா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட ஒரு சில மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை பொழிய சாதக சூழல் தென்படுகிறது. அதே வேளையில் பிப்ரவரி இரண்டு மூன்று தேதிகளில் இதே நிலைதான் தொடரும். ஆனால் இன்றைய விட நாளை கூடுதல் பரப்பளவில் மழை பொழியும். பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் டெல்டா தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவ அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் பரவலாக மழை பொழியும். பிற மாவட்டங்களில் அதாவது பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகும். பிப்ரவரி பத்து வரைக்குமே மழைக்கான சாதக சூழல் தென்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு கனமழை கூட வாய்ப்பு தென்படுகிறது. பரவலாக மழை பொழியும். மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்களில் ஓரிரு இடங்களில் பனி பொழியும். அதே வேளையில் லடாக், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, சண்டிகர், டெல்லி உள்ளிட்ட இமயமலையை ஒட்டிய இந்திய நிலப்பகுதியில் அதாவது பரவலாக லேசான முதல் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. முன்னெச்சரிக்கை பணிகளை அதை மேற்கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வட அதாவது வடகிழக்கு மாநிலங்களிலும் அதை மழை தொடரும். அதாவது பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் டெல்டா தென் மாவட்டங்களில் லேசான மழை தொடரும். அதாவது பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் டெல்டா தென் மாவட்டங்களில் லேசான மழை தொடரும். ஓரிரு இடங்களில் அதை ஓர் அதை அதை ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும். தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும் என்பதால் தொடர்ந்து இணைந்திருங்கள். இலங்கை பொறுத்தமட்டில் மன்னார், திரிகோணமலைக்கு தெற்கு அநேக இடங்களிலும், மன்னார், திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியில் வடக்கில் ஓரிரு இடங்களில் மழை பொழியும். படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையக்கூடும். அதே வேளையில் இலங்கை தமிழர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். உங்களுக்கு தெரிந்த பிற இலங்கை தமிழர்களுக்கும் ஷேர் செய்து அறிமுகம் செய்ய வேண்டும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு சிங்கப்பூர், மலேசியாவில் விட்டுவிட்டு மழைக்கு சாதக சூழல் தென்படுகிறது. விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை அதாவது வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் அறுவடை செய்ய திட்டமிட்டிருக்கும் விவசாயிகள் அதாவது பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு திட்டமிட்டு செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய செய்யவில்லை என்றால் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.